மாஃபியா, இந்த கல் உடைக்கிறவங்களை அடிமைப்படுத்தி இருக்கிற ஒரு மாஃபியா. எத்தனை தடவை மிரட்டப்பட்டன்னுட்டு ஆண்டவருக்கு தெரியும். ஆனா கல்யாண் மாதிரி தான். கல்யாணம் சொன்னது நீங்க யாருக்கும் நாங்க பயந்து இவ்வளவு நாளும் வாழ்றதுக்கு தெரியாது. ஏன்னா கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலி என்னோடு கூட இருக்கிறாருன்னு தான் நான் அறிந்திருக்கிறேன். இந்த பக்கம் விபச்சாரிகளாகவே நிறைந்திருக்கிற ஒருவர், ஒரு சின்ன கிராமம். இந்த பக்கம் தொழிலே திருட்டு தொழில். இதுக்கு மத்தியில் தான் நாங்கள் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறது. கர்த்தர் உதவி செய்தார். இந்த இந்த ஆட்களை சந்திக்க முடிஞ்சது. இந்த ஆட்களையும் எப்படியாவது போய் சந்திக்கிறதுக்கு முயற்சி செய்தோம். ஆனா விபச்சாரிகள் மத்தியில போறதுக்கு எனக்கு என்னோடு சேர்ந்தவங்களுக்கு கொஞ்சம் தயக்கமா இருந்தது. என்ன தயக்கம்? லேடி மிஷினரி போனா அவங்களையும் விபச்சார லிஸ்டில் எடுத்துடுறாங்க, நம்ம போனா நம்ம விபச்சாரம் செய்ய வந்துருன்னு வந்து இழுக்கிறாங்க. இப்ப ரெண்டுலையும் என்ன செய்யறதுன்னு தெரியாம ரொம்ப கவனிச்சிருக்கும் போது ஒரு திருமணமான நம்முடைய இந்த மாவட்டத்தை சேர்ந்த ஒரு கப்புள் அங்க பணியாற்றும்படியாக போன போது இந்த பிள்ளைகள் தருதலையாய் திரிகிறார்கள் என்று சொல்லி அவங்கள கூப்பிட்டு தன்னுடைய சேலையை வெட்டி அதுக்கு ஃப்ராக் தச்சு போட்டு அந்த பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுத்து அப்படியே இழுக்க ஆரம்பித்தார்கள். ஒருவேளை நான் என்னுடைய செய்தியை சிலர் கேட்டிருக்கலாம், கேட்காதவர்களுக்காக சொல்றேன். அப்படி வந்த முப்பத்தாறு பிள்ளைகள்ல அவர்கள் அவர்களுக்கு தெரியாமலே பிளட் டெஸ்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணோம். பிளட் டெஸ்ட் பண்ணா இருபத்தி ஆறு பிள்ளைங்களுக்கு H I V positive. ஏன்னா விபச்சாரத்துல பிறந்த பிள்ளைங்க, பதினைந்து தலைமுறையா விபச்சாரம் பண்ணிட்டு இருக்கோங்க. முப்பத்தாறு பிள்ளைகள இருபத்தாறு பிள்ளைங்களுக்கு H I V positive. ரொம்ப வருத்தப்பட்டோம். ஆனா அவங்க அருமையான நம்முடைய சகோதரர்களை ஜெபிக்க ஏவுகிற பொழுது போல இந்த பிள்ளைங்களையே ஜெபிக்க வைக்கணும். ஆனா அவங்களுக்கு சொல்ல முடியாது, அவங்களுக்கு H I V positive எய்ட்ஸா மாறும் என்று சொல்ல முடியாது. அவர்களை கூப்பிட்டு தேவனை தேடுறதுக்கு உபவாசம் பண்ணணும், ஜெபம் பண்ணணும்னு சொல்லி ஜெபம் பண்ண போது தேவ ஆவியானவர் அந்த பிள்ளைகள் மேல பலமா இறங்கினார். நடந்ததுதான். என்ன நடந்தது தெரியுமா? அதுக்கு பிறகு நாங்க ஒரு மாசம் கழிச்சு மறுபடியும் பிளட் டெஸ்ட் எடுத்தா ஆவியானவர் இறங்கி H I V பாசிட்டிவ்லாம் நெகட்டிவா மாத்திட்டார். இப்ப எங்களுக்கு எய்ட்ஸ் மருந்து தெரிஞ்சு போச்சு, எய்ட்ஸுக்கு என்ன மருந்துன்னு தெரிஞ்சு போச்சு.